காசிக்கு நிகரான பஞ்ச குரோச தலங்கள். இந்த பூமியில் பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் வழிபட்டு வர வேண்டும் என்பது ஐதீகம். ஆனால் பெரும்பாலானவர்களால் அது இயலாத காரியமாகவும் உள்ளது. ஏழை எளியவர்கள் அவ்வளவு தூரம் சென்று இறைவனை தரிசித்து வருவது என்பது சாத்தியமில்லைதான். அதற்காக உருவானவையே பஞ்ச குரோச தலங்கள் என்ற ஐந்து சிவாலயங்கள். குரோசம் என்பதற்கு இரண்டரை நாழிகையில் கடந்து செல்லக்கூடிய தூரம் என்று பொருள். தேவர்களுக்காக தோன்றிய அமுதக்குடத்தை மனிதர்கள் பயன்பெறுவதற்காக அம்பெய்தி உடைத்தார் ஈசன். அந்த அமுதம் பல்வேறு இடங்களில் ஐந்து குரோசம் வரை பரவி ஐந்து தலங்களாக மாறியது. இந்த ஐந்து ஆலயங்களே பஞ்ச குரோச தலங்கள் எனப்படுகின்றன. திருநெல்வேலி மற்றும் தென்காசி அருகிலேயே இந்த ஐந்து தலங்களும் அமைந்திருக்கின்றன. இந்த ஆலயங்களை சிறிய குறிப்புகளாக இங்கே பார்ப்போம். சிவசைலம் சிவசைலப்பர் கோயில் தென்காசி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஆழ்வார்குறிச்சி. இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பரமகல்யாணி உடனாய சிவசைலநாதர் கோவில் உள்ளது. கடனையாறு என்றழைக்கப்படும் கருணையாற்றின் கரையில் அமைந்துள்ள சிவசைலம் என்னும் இந்த ஊர் முன்காலத்தில் கடம்ப வனமாக இருந்திருக்கிறது. நந்திகேஸ்வரர் எழுந்து நிற்கும் தோரணையில் காட்சி தருகிறார். பரமகல்யாணி அம்மன் நான்கு கரங்களுடன் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மூலவரை நான்கு புறம் இருந்து தரிசிக்கும் வகையிலான தனிச்சிறப்பு கொண்டது இந்த ஆலயம். மேலும் சிவசைலத்தில் அமைந்துள்ள சிவபெருமான் பூமிக்கு மேலே ஒரு பாகமும் பூமிக்கு கீழே பதினைந்து பாகமும் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். திருநெல்வேலியில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிவசைலம் திருத்தலம். ஆழ்வார்குறிச்சி வன்னீஸ்வரர் கோயில் திருநெல்வேலியில் இருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தென்காசியில் இருந்து இருபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது ஆழ்வார்குறிச்சி. இங்கு வன்னீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. அக்னி பகவான் வழிபாடு செய்த இறைவன் என்பதால் இத்தல மூலவர் அக்னீஸ்வரர், வன்னியப்பர், வன்னீஸ்வரர் என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் சுவாமி சன்னதி முன்புள்ள மண்டப தூணில் கற்பமான நிலையில் ஒரு அம்பிகை காட்சி தருகிறாள். சுகப்பிரசவம் ஏற்படவும், விரைவில் திருமணம் நடைபெறவும், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் நீங்கவும் இந்த பெண் தெய்வத்தை வழிபடுகிறார்கள். கருவூர் சித்தர் ஒரு தூணில் நாயுடன் காட்சி தருகிறார். சித்தர் வழிபாடு செய்பவர்களுக்கும் தியானம் செய்பவர்களுக்கும் ஏற்ற அமைதியான சூழலில் கோயில் இருக்கிறது. நவக்கிரகங்களை மண்டபங்களில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் சிவசன்னதி முன்புள்ள மண்டப கூரையில் யந்திர வடிவில் நவக்கிரகங்கள் அருள்பாலிக்கின்றனர். பாபநாசத்தில் இருந்து சுமார் பதினொன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம்.
பாபநாசம் பாபநாசர் கோயில். திருநெல்வேலியில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பாபநாசம் என்ற ஊர். இங்கு உலகம்மை உடனாய பாபநாசநாதர் கோவில் இருக்கிறது. இறைவன் பாபநாசநாதர் என்றும் அம்பாள் உலகம்மை விமலை என்ற பெயரிலும் அருள்பாலிக்கின்றனர். தேவர்களின் தலைவனான இந்திரனின் பாவங்களை எல்லாம் போக்கி அருளிய இறைவன் என்பதால் இவருக்கு இந்த பெயர் வந்தது. தாமிரபரணி ஆறு இவ்விடத்தில் சமநிலை அடைவதால் உச்சிகால பூஜையில் தாமிரபரணியில் உள்ள மீன்களுக்கு நைவேத்திய உணவுகள் படைக்கப்படுகின்றன. நவ கைலாயங்களில் முதல் தலமாக விளங்கும் இந்த பாபநாசம் சூரிய பகவானுக்குரியதாக திகழ்கிறது. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என சம்பந்தரும் தன் பொருணை புனல் நாடு எனச் சேக்கிழாரும் பொன்திணிந்த புனல் பெருகும் பொருணை திருநதி என்று கம்பரும் பாடிய திருநெல்வேலியில் அமைந்துள்ள இந்த காசிக்கு நிகரான பஞ்ச குரோச ஸ்தலங்களை வழிபட்டு ஈசனருள் பெற்றிடுவோம். கடையம் வில்வவனநாதர் திருக்கோயில். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ளது கடையம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று மகாகவி பாரதி எந்த சக்தியிடம் வேண்டினாரோ அந்த தியான நித்யகல்யாணி திருநெல்வேலி மாவட்டம் இந்த கடையம் வில்வவனநாதர் கோயிலில் அருள்பாலிக்கிறாள். இது ஒரு சிவாலயமாயினும் இராமாயணத்தோடு தொடர்புடைய சிற்பங்கள் இங்குள்ளன. கோயில் கதவில் தசரதரால் ராவணன் கொல்லப்பட்ட சம்பவம் சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. பிரம்மனுக்கு சிவன் கொடுத்த வில்வபழத்தை மூன்றாக உடைத்த பிரம்மா ஒன்றை கைலாய மலையிலும் இன்னொன்றை மேருமலையிலும் மற்றொன்றை துவாத சாந்தவனத்திலும் நட்டார். அந்த துவாத சாந்தவன பகுதியில்தான் வில்வவனநாதர் கோயில் உள்ளது. தற்போது கோயிலுக்குள் உள்ள வில்வமரத்தில் எப்போதாவது தான் காய் காய்க்கும். இதை உடைத்தால் உள்ளே சிவலிங்க பானம் இருக்கும். இத்தலத்து அம்மன் நித்யகல்யாணி என்பதால் எந்நாளும் எந்நேரமும் வரமருளுபவள். வில்வவனநாதரையும் நித்யகல்யாணியையும் காணப்பெற்றோர் பெரும்பேறு பெற்றவர்களே. திருநெல்வேலியில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் அல்லது தென்காசியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் கடையம் உள்ளது. திருப்புடைமருதூர் நாறும்பூநாதர் கோயில். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திற்கு வடகிழக்கே தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது திருப்புடைமருதூர் நாறும்பூநாதர் திருக்கோவில். இத்தல இறைவனின் புராண பெயர் புடார்கினியீஸ்வரர் என்பதாகும். அம்பாளின் திருநாமம் கோமதி அம்மன். மூலவரின் திருமேனி மீது காயம்பட்ட வடு உள்ளது. இதனால் சுயம்புவாக தோன்றிய இந்த மூலவரின் மீது சந்தனாதி தைலம் மட்டுமே பூசி பூஜை செய்கிறார்கள். அபிஷேகம் எதுவும் கிடையாது. நாறும் பூவின் நடுவில் நிற்பவனே நினை தரிசிக்க எனக்கு அருள்புரிவாயோ என்று கேட்ட கருவூர் சித்தருக்காக சுயம்புவான இத்தல மூலவர் சற்றே சாய்ந்து காட்சியளித்தார். அந்த சாய்வு நிலையிலேயே மூலவரை நாம் தரிசிக்கலாம். தேடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை செவிசாய்த்து கேட்பவர் என்பதாகவும் இதனை பொருள் கொள்ளலாம். ஓம் நமசிவாய நம ஓம்.